நீரிழிவு நோய், டயபெட்டிஸ் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிறது பெரும்பாலும் எல்லாருக்குமே இருக்கிறது. இன்னும் சொல்லணும்னா இந்தியாவை டயபெட்டிஸ் கேபிட்டல்னே வந்து முத்திரை குத்தியாச்சு இல்லையா? ஆனால் இப்போது நிறைய கன்சர்ன்ஸ் என்ன அப்படின்னா, சில பேர் டயபெட்டிஸ் ரிவர்சபிள் அப்படின்றாங்க, சில பேர் டயபெட்டிஸ்க்கு நீங்கள் லைஃப் லாங் மெடிசன் எடுத்துகிட்டே தான் இருக்கணும் அப்படின்றாங்க. இதனால டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. உண்மையாகவே டயபெட்டிஸ் ரிவர்சபிள் தானா இல்லை லைஃப் லாங் மெடிகேஷன் எடுக்கணுமா அப்படின்றத பற்றின வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் doctor Subhashini, Swasi diabetes natural hospital, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். டயபெட்டிஸ் அப்படின்றது இப்போ ரொம்ப பரவலாகவே வீட்டுக்கு வீடு இருக்கிற டிசீஸ் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. ஆனால் அது நிஜமாலுமே டிசீஸ் தானா இல்லை ஒரு டிஸார்டரா அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். டயபெட்டிஸ் அப்படின்றத இந்தியா கேபிட்டல் தான் டயபெட்டிஸ் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு இல்லையா? ஏன் அப்படி ஆச்சு, எத்தனை வருஷத்துல இந்த மாற்றம் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ளேயே வந்து இந்தியா தான் டயபெட்டிஸோட கேபிட்டல் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. அதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்க அந்த லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ் தான். நம்ம ஒழுங்கான ப்ராப்பரான லைஃப் ஸ்டைலில் இருந்து இப்போ ஒரு செடென்ட்ரியான, அதாவது அதிகமான வேலைப்பாடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளோட ஒர்க்குமே இப்போ வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு இல்லையா? அதுதான் வந்து பெரிய காரணம் அப்படின்னே சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் ஓகே இருக்கட்டும். ஆனா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் என்ன ஆகுது அப்படின்னா, டயபெட்டிஸ் ரிவர்சபிள்னு சொல்றாங்களே, சரி பண்ணிட முடியும்னு சொல்றாங்களே, நிஜமாலுமே சரி பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, இல்லவே இல்லை, டயபெட்டிஸ்க்கு நீங்கள் லைஃப் லாங்க்கு மெடிசன் எடுத்துகிட்டே தான் ஆகணும், இல்லைன்னா பெரிய பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துடும் அப்படின்ற பயமுறுத்துற ஒரு கேட்டகரியும் இருக்காங்க. இப்போ இது ரெண்டுத்துல நான் எதை நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்றது பேஷண்ட்ஸுக்கு, டயபெட்டிஸில் சஃபர் ஆகிறவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸு. இங்கே நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸே நிறைய இது கேட்குறாங்க. அப்போது அதை கிளியர் அவுட் பண்ணுறதுக்கு தான் இன்னைக்கு இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் டயபெட்டிஸ் அப்படின்னா என்னன்றதை கிளியராக தெரிஞ்சுக்கணும். டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு லைஃப் ஸ்டைல் டிஸார்டர். எப்போ இது டிசீஸாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சம்மந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்போது தான். டயபெட்டிக் ரெட்டினோபதி, டயபெட்டிக் நியூரோபதி, அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வரும்போதோ இல்லை கண்ணு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வரும்போதோ தான் இதை வந்து டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் இது ஒரு டிஸார்டர் மட்டும்தான். அப்போ ஒரு டிஸார்டரை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆர்டருக்கு மாற்றணும். ரொம்ப சிம்பிளான விஷயம். டிஸார்டர்ல இருக்கிறத ஆர்டருக்கு மாற்றினாவே அந்த விஷயம் வந்து சரியாக கூடியது தான். என்ன ஸ்டேஜில் இருக்கிற வரைக்கும் இது டிஸார்டர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு போகாத வரைக்கும் இது ஒரு டிஸார்டர். அப்போ என்ன மாதிரியான சேஞ்சஸை நீங்கள் லைஃப்ல கொண்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட சுகர் குறையும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு நம்ம லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்னு சொல்லியாச்சு. லைஃப் ஸ்டைல்னா என்ன? காலையில் எழுந்து ஒரு மணி நேரமாச்சு ஒரு வாக்கிங்கோ எக்ஸசைஸோ ஏதோ ஒன்று பண்ணணும். அதாவது அந்த பாடிக்கு மூவ்மெண்ட்டுன்ற ஒன்றை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ நம்மளோட பெரும்பாலான ஒர்க் எல்லாமே எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்காந்து செய்கிற வேலை. ஈவன் என்னோட வேலையுமே அப்படிதான் இல்லையா? அப்போது நம்ம தான் அதுக்கு டைம் ஒதுக்கிட்டு மார்னிங் ஒரு ஒன் ஹவரோ இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் மினிமம் நம்ம வந்து ஒரு வாக்கிங், ஜாகிங், ஸ்விம்மிங், எக்ஸசைஸ் ஏதோ ஒன்று பாடிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டும் ஃபுட்டோட குவாலிட்டி அண்ட் போர்ஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான் எடுத்துக்கிறேன். இன்னும் சொன்னீங்கன்னா நான் ஒயிட் ரைஸ், ஒயிட் சுகர் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி பார்க்க விஷயம், போர்ஷனில் மிஸ்டேக் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. நான் வந்து ரைஸு அவாய்ட் பண்ணிட்டேன், மில்லட்ஸ் தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் இவ்வளோ மில்லட் எடுத்தாலும் அதுவும் கார்ப்ஸ் தான். ஸோ டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் போர்ஷன் கண்ட்ரோல். நீங்கள் என்ன ஆகாரம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் கார்ப்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா அது ரொம்ப லிமிட்டடாக எடுத்துக்கோங்க. ஃபைபரும் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், உங்கள் பிளேட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு ரெண்டு மடங்கு வந்து காய்கறியோ கீரை வகைகளோ கண்டிப்பாக இருக்கணும். மோர் கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டே ஆகணும், சரிங்களா? இந்த ஒரு விஷயம், அதாவது சாப்பாடில் போர்ஷன் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றதும் கிடையாது, எல்லாமே போர்ஷனை வச்சு தான் இருக்குது. நான் பழம் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். லோ ஜிஐ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்க பழங்களை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். என்னென்ன பழங்கள் எடுத்துக்கணும் சுகர் பேஷண்ட்ஸ் அப்படின்றதுக்கு ஒரு டீட்டெயிலான வீடியோவே நம்மளோட பேஜில் இருக்குது, நீங்கள் அதை போயிட்டு ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுறது மூலயமா கண்டிப்பாக டயபெட்டிஸை ரிவர்ஸ் பண்ண முடியும். காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜில் இருக்கேன், நான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட காம்ப்ளிகேஷன் எந்த லெவலில் இருக்குது, எந்த லெவல் ரீச் ஆகிருக்கு, எவ்வளோ சிவியராக இருக்குது அப்படின்றத டைரெக்டாக போயிட்டு நம்ம பிரான்ச்சஸில் இருக்க டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அது மூலயமா ரிவர்சிபிள் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்றத கிளியர் கட்டாக அவங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. டயபெட்டிஸ்க்கு சம்மந்தப்பட்ட சில மூலிகைகளையும் இல்லை நம்ம வீட்டிலே ஈஸியாக கிடைக்கிற சின்ன சின்ன திங்ஸை வச்சு நீங்கள் வந்து இந்த ஃபுட் லைஃப் ஸ்டைல் கண்ட்ரோல் பண்ணிட்டேன், அப்பயுமே வந்து எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, இல்லை லெவல்ஸ் கொஞ்சம் பார்டரில் அப்படி இப்படி போயிட்டு வருது அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு மூணு ரெசிபீஸை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டிலே இதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோல் ஆகிறத நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், கொய்யா பழம் டெய்லியுமே உங்கள் ஃபுட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டெய்லியும் ஒன்றோ ரெண்டோ மேக்ஸிமம் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம் கொய்யாப்பழம், ஆனால் உங்கள் ஃபுட்டில் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாகற்காய். பாகற்காயை நீங்கள் ஜூஸில் எடுத்துக்கலாம், இல்லை பொரியல் எடுத்துக்கலாம், சாலட், சாண்ட்விச் எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். பாகற்காய் கண்டிப்பாக உங்கள் ஃபுட்டில் இருக்கணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து ஊற வச்ச சீட்ஸோட வாட்டர். நைட்டே வந்து ஒரு சீடை வந்து ஊற வச்சுக்கோங்க. அது வந்து ஜீரகமாக இருக்கலாம், சோம்பாக இருக்கலாம், இல்லைன்னா கொத்தமல்லி விதைகளாக இருக்கலாம், தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, கொத்தமல்லி விதைகளாக இருக்கலாம், ஓமமாக இருக்கலாம். இதை மாற்றி மாற்றி நீங்கள் குடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட கம்ப்ளீட் டீடாக்ஸ் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அதில் கொஞ்சோண்டு மஞ்சள், ஒரு பி ஒரு பிஞ்ச் மஞ்சளையுமே விட்டு வந்து நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மூணு சிம்பிளான டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு லைஃப் ஸ்டைல் ஃபுட் போர்ஷனையும் கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள். உங்கள் சுகர் சர சர சரன்னு குறையுதா இல்லையான்னு மட்டும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.